நாம் இன்னைக்கு பீட்ரூட் வச்சு மில்க் ஷேக் தான் பண்ண போகிறோம். மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு ஒரு பீட்ரூட்டை தோல் சீவிட்டு கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சம் பாதாமை தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் கட் பண்ண பீட்ரூட்டை சேர்த்துடலாம். பாதாமை தோல் உரிச்சிட்டு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா தேவையான அளவு பால் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிடலாம். இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு கண்ணாடி கிளாஸில் நம்ம ரெடி பண்ணி வச்ச பீட்ரூட் மில்க் ஷேக்கை ஊற்றிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான beetroot milk shake ready. Try பண்ணி பாருங்கள்.